எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு கத்திரிக்காய் பற்றி, பிரிஞ்சாலை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரிஞ்சால் இந்தியாவின் முன்னாள் தேசிய காய்கனியாக அறிவிக்கப்பட்டது கத்திரிக்காய். கத்திரிக்காயில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin K உள்ளது. Vitamin B1, B3, B6, B9 உள்ளது. கோபலமைன், பைரடாக்சைன், நியாசின், தயாமின் உள்ளது. அதில் கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், ஜிங்க் உள்ளது. கத்திரிக்காய் வந்து இதயத்துக்கு நல்லது, புற்றுநோய்க்கு குணப்படுத்தும், மூளை வளர்ச்சி நல்லது, ரத்த சோகை குணப்படுத்தும், கிட்னிக்கு நல்லது, பிறகு எலும்புக்கு நல்லது. அதிக மருத்துவ குணம் நிறைந்தது கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து வெறுத்து ஒதுக்காதீங்க. கத்திரிக்காயில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. மூளை வளர்ச்சி நல்லது, கண் பார்வைக்கு நல்லது. கத்திரிக்காய் மிக சிறந்த ஒரு மெடிசன். யார் யாருக்கு கத்திரிக்காய் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.